தேவனுக்கு ஸ்தோத்திரம். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வரை, பத்தொம்போதாம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வரை நம்ம இந்த இடத்துல வந்து சகேயு என்னப்பட்ட ஒரு மனுஷனை குறித்து நம்ம இங்கே வாசிக்கிறோம். அவரை குறித்து இந்த இடத்துல என்ன எழுதி எழுதியிருக்குன்னா, அவர் வந்து ஒரு ஐஸ்வர்யவானு, அவர் வந்து ஒரு ஆயக்காரருக்கு தலைவர், அவர் வந்து ஒரு குள்ளமான ஒரு மனுஷன். அவர் வந்து இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்டு அவரை பார்க்கணுன்னு விரும்புகிறாரு. அந்த வழியாக இயேசு கிறிஸ்து வரும்போது அவர் குள்ளமாக இருக்கிறதுனால ஜனங்களெல்லாம் இயேசுவை சூழ்ந்து கொண்டதுனால அவரை பார்க்க முடியாமல் அவர் வந்து ஒரு மரத்தின் மேலே ஏறுறாரு. இயேசு கிறிஸ்து அந்த இடத்துக்கு வரும்போது சகேயு சகேயுவை பார்த்து கீழே இறங்கி இறங்கி வா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அவரை வீட்டில் கூட்டின்னு போயிட்டு அவருக்கு ஆகாரம் கொடுக்குறாரு. இந்த இந்த பகுதியில் இப்படி இரு இப்படி எழுதியிருக்கு. இதிலிருந்து சகேயுவின் வாழ்க்கையில் சில பாடங்கள் சில பாடங்களை நாம் கற்றுக்க வேண்டியது இருக்குது. இந்த இடத்துல நிறைய இருக்குது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் இங்கே முக்கியப்படுத்தி அதை மட்டும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். சகேயு அவர் வந்து ஒரு ஆயக்காரர். ஆயக்காரர் அப்படின்னாலே நம்ம இன்னொரு ஒருத்தர் இருக்கார் ஆயக்காரர், அவர் வந்து மத்தேயு. அவரை குறித்தும் இந்த இதில் நம்ம வாசிக்கிறோம். லூக்கா ஐந்தாம் அதிகாரத்தில் நம்ம மத்தேயு பற்றி வாசிக்கிறோம், இருபத்தி ஏழாவது வசனம். அந்த இடத்துல இங்கிலீஷில் போட்டிருக்கு, ஜனங்க கிட்ட இருந்து பணங்களை ஏமாற்றுகிறவன் அப்படின்னு, அநியாயமாக ஜனங்கிட்ட இருந்து ஏமாத்துற ஒரு ஆயக்காரனாகிய லேவி அப்படின்னு இங்கிலீஷ் பைபிளில் போட்டிருக்கு. ஆயக்காரர் ஆயக்காரங்க அப்படின்னாலே டேக்ஸ் கலெக்டர்ஸ், ஜனங்க கிட்ட இருந்து அதிகமான பணத்தை வாங்குபவர்கள், இருக்கிறதுல காட்டிலும் அதிகமாக வாங்குறவங்க. அப்படிப்பட்டவனாகவே இந்த சகேயு இருந்தார். சகேயுவை பார்த்து ஆண்டவர் சொல்கிறாரு, இந்த வீட்டுக்கு இன்னைக்கு ரட்சிப்பு வந்தது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த இதில் ப படிக்கிறோம்.
சகேயுக்கு வந்து இதுக்கு முன்னாடி ஒரு மெயின் திங்காக இருந்தது எல்லாமே அவனுக்கு பணம் தான் ஒரு மெயின் மெயின் திங்காக இருந்தது. அப்படின்னா சகேயுக்கு இதுக்கு முன்னாடி ஒரு எஜமானர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவர் யாருன்னா பணம். சகேயுக்கு எஜமானராக இருந்தவர் யாருன்னா பணமாகிய எஜமான். இப்போ இந்த இடத்துல நம்ம ஏழாவது வசனத்தில் படிக்கிறோம், சகேயு இயேசு கிறிஸ்துவை கூட்டுன்னு அவர் வீட்டுக்கு போயின்னு இருக்காரு. அந்த இடத்துல ஜனங்களெல்லாம் சொல்கிறாங்க, இவன் வந்து ஒரு பாவியான மனுஷன், இவங்க வீட்டுக்கு போயிட்டு இயேசு கிறிஸ்து போகிறாரே அப்படின்னு முறுமுறுக்கிறாங்க. அங்கே ஜனங்களெல்லாம் சொல்கிறது கரெக்டு தான், அவர் வந்து ஒரு பாவியான மனுஷன்தான். இங்கே நம்ம படிக்கிறோம் எட்டாவது வசனத்தில், சகேயு அதுக்கு நின்று அந்த மக்களை பார்த்து அவர் தூஷிக்கலை. நீங்கள் பண்ணாத தப்பையா நான் பண்ணிட்டேன், யாருமே பண்ணாத தப்பையா நான் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு அவங்கள எதிர்வினையாற்றல் செய்யலை. அவர் அவங்கள எதிர்த்து அவங்க பேசுகிற மாதிரி இவரும் பேசலை. அவர் என்ன பார்க்குறாருன்னா இயேசு கிறிஸ்துவை பார்க்குறாரு. இயேசு கிறிஸ்துவை பார்த்து சொல்கிறாரு, இயேசு கிறிஸ்துக்கு எல்லாமே தெரியும். இயேசு கிறிஸ்துவை பார்த்து சகேயு சொல்கிறாரு, இதோ ஆண்டவரே, என் என் ஆஸ்திகளை பாதி ஏழைகளுக்கு கொடுத்துட்றேன், நான் யாருக்கிட்ட ஏமாத்திருந்தா நாலு மடங்காக திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. இயேசு கிறிஸ்து மற்றவங்க மாதிரியே சகேயுவை பார்த்து நீ பாவியாக இருக்கிற, நீ மனம் திரும்ப அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தை கூட சொல்லலை. இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, ஜனங்கள் எல்லாரும் சகேயு பாவியான மனுஷன் பாவியான மனுஷன் சொல்லும்போது இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு, இவனும் அபிரகாமின் குமாரன் அப்படின்னு. இது படிக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஜனங்கள் எல்லாரும் பாவியான மனுஷன்னு சொல்கிறாங்க, ஆனால் இயேசு கிறிஸ்து பார்க்குற விதமே வேற மாதிரி இருக்கு. இயேசு கிறிஸ்து ஜனங்களை பார்க்குற விதமே எப்படி பார்க்குறாரு பாருங்க. அவர் இவனும் அபிரகாமின் குமாரன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆபிரகாம் யாரு அப்படின்னு நம்மள எல்லாருக்குமே தெரியும். ஆதியாகமம் பன்னெண்டாம் அதிகாரத்திலேருந்து அவருடைய ஹிஸ்டரி ஸ்டார்ட் ஆகுது.
நான் சிம்பிளாக சொல்லி முடிச்சிடுறேன். ஆபிரகாமை தேவன் வந்து உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் வீட்டாரையும் விட்டு நான் சொல்கிற ஒரு தேசத்துக்கு போ அப்படின்றாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆபிரகாமுக்கு அந்த தேசமும் அவ அவங்களுடைய தாய், அவங்களுடைய தகப்பனார், அவங்க அவங்க ரிலேட்டிவ்ஸ் தான் அவனுக்கு மெயினாக இருந்தாங்க. எப்போ ஆண்டவர் அவனை கூப்பிடுறாரோ உடனே அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உடனே அந்த தேசத்தை விட்டு வெளியேறாரு. அதுக்கப்புறமா பதிமூணாம் அதிகாரத்தில் படிக்கிறோம், லோத்து லோத்து அவருக்கும் ஆபிரகாமுக்கும் ஒரு நில பிரச்சனை வரும்போது, ஆஸ்தி பிரச்சனை வரும்போது ஆஸ்தியை விட்டுறாரு. அதுக்கப்புறமா படிக்கிறோம் பதினாறாம் அதிகாரத்தில், ஆபிரகாமின் மனைவியாகிய சாராள் என்னுடைய பணிப்பெண்ணாகிய ஆகாரு கூட போ அப்படின்னு சொன்ன உடனே ஆகார் கூட போறாரு. ஆகாரை வெளியேற்று அப்படின்னு சொன்ன உடனே ஆகாரை வெளியேற்றுறாரு. ஏன்னா ஆபிரகாமுக்கு சாராள்னா ரொம்ப பிடிக்கும். அதே நம்ம ஆதியாகமம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் படிக்கிறோம், தேவன் தன் ஆபிரகாமின் குமாரனான ஈசாக்கு அவரை பலியிடு அப்படின்னு சொல்லும்போது ஆபிரகாம் வந்து சாராவை ரொம்ப நேசிச்சார், ரொம்ப லவ் அவருக்கு அவங்க மேலே. இருந்தாலும் தேவன் எப்போ ஒரு வார்த்தை சொல்கிறாரோ உன் ஈசாக்கை பலியிடு அப்படின்னு சொல்லும்போது சாராள் கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல அவர். உடனே தேவனுக்கு கீழ்ப்படிந்து தேவன் சொல்கிற மாதிரி செய்கிறாரு. இந்த நம்ம படித்த இப்போ இந்த இடத்துல கூட படிக்கிறோம் நம்ம, ஈசாக்கு வந்து ஈசாக்கை வந்து ரொம்ப நேசித்தார். நூறு வருஷம் குழந்தை இல்லாமல் பிறந்த ஒரு குழந்தைய எப்படி நேசிப்போம்? எங்களுக்கெல்லாம் ரெண்டு வருஷம் குழந்தையே இல்லை. ரெண்டு வருஷம் கழித்து பிறக்கும்போது அந்த குழந்தை எவ்வளோ அருமையாக இருந்தது. தொண்ணூற்றி நூறு வருஷம் குழந்தையே இல்லாமல் பிறந்த ஒரு குழந்தை மேலே எவ்வளோ பாசம் ஆபிரகாமுக்கு. அந்த குழந்தைய பலியிடு அப்படின்னு சொல்லும்போது உடனே ஆண்டவர் தேவனுக்கு கீழ்ப்படுகிறார். இப் இந்த ஆபிரகாம் வாழ்க்கையில் நடந்த எல்லாவற்றையும் வச்சு பார்க்கும்போது அதுக்கு முன்னாடி அவருக்கு ஆண்டவர் ஆண்டவர் அப்படின்னா நம்மை ஆளுகை செய்யறது.
நம்ம ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, ஃபோன்லேயே அடிக்டாக இருந்தோம்னா நம்மளுக்கு ஆண்டவர் வந்து ஃபோனு தான். எதால் நம்ம அதிகமாக ஈர்க்க ஈர்க்கப்படுறோமோ அதுதான் நம்மளுக்கு ஆண்டவர். நம்மளுக்கு தெரிஞ்சாலும் தெரியலனாலும் இதுதான் உண்மை. நம்மளுக்கு டிவி பார்க்கறது ரொம்ப இஷ்டமாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் டிவிலே இருக்கிறோன்னா அந்த டிவிக்கு நம்ம அடிமை அப்படின்னா அந்த டிவி தான் நம்மளுக்கு எஜமான், நம்மளுக்கு ஆண்டவர். ஆபிரகாமுக்கு ஒரு காலத்தில் ஆண்டவராக ஆண்டவராக இருந்ததெல்லாம் எப்போ உண்மையான ஆண்டவர் வரும்போது அந்த பொய்யான ஆண்டவரெல்லாம் விட்டுட்டு உண்மையான ஆண்டவரை நோக்கி வந்துடுறாரு, ஒவ்வொன்றா விட்டுட்டு வந்துடுறாரு. இதே போல தான் நம்ம ஒரு காலத்தில் நம்மளுக்கு நம்மளுக்கு அநேக காரியங்கள் நம்மளுக்கு நம்மை ஆட்சி செஞ்சுன்னு இருந்தது. பாவங்கிற ஒரு எஜமான் வந்து நம்மளை ஆ ஆண்டு கொண்டு இருந்தது. பாவம் செய்கிறன் பாவத்துக்கு அடிமை, பாவத்துக்கு அடிமை நம்மன்னும் போது பாவம் தான் அங்கே எஜமான், பாவம் தான் அங்கே ஆண்டவர். நம்ம ஒரு காலத்தில் நம்ம எப்படியெல்லாம் நம்ம விருப்பம் போல் நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஆண்டவர் யாரு? நம்ம தான். சங்கீதம் பன்னெண்டாம் அதிகாரத்தில், சங்கீதம் பன்னெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்தில்,
அவர்கள் எங்கள் நாவுகளால் மேற்கொள்ளுவோம், எங்கள் உதடுகள் எங்களுடையது, யார் எங்களுக்கு ஆண்டவன் என்று சொல்லுகிறார்கள்.
எங்களுடைய செயல்களினாலே நாங்களே எல்லாமே செஞ்சுப்போம், எங்களுக்கு யாரும் ஆண்டவர் கிடையாது, எங்களுக்கு நாங்களே ஆண்டவர். யார் சொல்கிறாங்க இந்த வார்த்தையை? புத்தியினர்கள். புத்தியினர் தான் அதை அந்த மாதிரி சொல்லுவாங்க. நாமளும் இயேசு கிறிஸ்துவை ஆண்டவராக இரட்சகராக ஏற்றுக்கொள்ளாத வரைக்கும் நம்மளும் ஒரு ஒரு விஷயத்தில் நம்ம அடிமைகளாக இருந்தோம். நம்மளை நம்மளை ஒன்று ஆண்டு கொண்டு இருந்தது, நம்மளுக்கு தெரியாமையே நம்ம அடிமைகளாக இருந்தோம். பாவம் என்கிற ஒரு எஜமானர்கிட்ட நம்ம வேலை செஞ்சுன்னு இருந்தோம், அடிமைகளாக வேலை செஞ்சுன்னு இருந்தோம். அப்படி வேலை செய்யும்போது அந்த எஜமானர் வந்து நம்மளுக்கு கூலி தருவார். பாவம் வந்து நம்மளுக்கு கூலி கொடுத்துச்சுன்னா அந்த கூலி என்ன தெரியுமா? மரணம். பாவத்தின் சம்பளம் மரணம். ஆனால் இயேசு கிறிஸ்து கிட்ட நம்ம வரும்போது நம்மளுக்கு நித்திய ஜீவனை அவர் கொடுக்கிறவராக இருக்கிறார். இப்போ நம்ம அந்த இடத்துக்கு வருவோம். லூக்கா பத்தொம்போது. சகேயு பணத்துக்கு அடிமையாக இருந்தான். ரெண்டு எஜமானருக்கு ஊழியம் செய்ய முடியாது அப்படின்னு அதுக்கு முன்னாடி அதிகாரத்தில் போட்டிருக்கு. லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்தில் ஒரு ஒரு அதிகாரி வந்து நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு இயேசு கிறிஸ்துக்கு இயேசு கிறிஸ்து கிட்ட கேட்கும்போது அவர் சில சில கமாண்ட்மெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவார். அதுக்கு அவர் வந்து நான் இதெல்லாம் பண்ணினே இருக்கிறேன், இன்னும் ஏதோ ஒன்று மிஸ் ஆகிற மாதிரி இருக்குது, என்ன சொல்லுங்க அப்படின்னு சொன்ன கேட்ட உடனே இயேசு கிறிஸ்து சொல்லுவார், உனக்கு உண்டானதெல்லாம் வித்துடு, ஏன்னா பணம் என்ற ஒரு எஜமானு தான் உனக்கு பெருசாக எஜமானா இருக்கிறாரு, ஆனால் அந்த இடத்துல இருக்க வேண்டியது இருக்க வேண்டியது வந்து பணம் கிடையாது, நான் தான் அந்த இடத்துல இருக்கணும், என்னை பின்பற்று அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு வந்து அந்த எஜமானை விட்டு வர்றதுக்கு மனசு இல்லை. அந்த அந்த எஜமானரை அவரவா நேசிக்கிறான் அந்த அதிகாரி. ஆனால் இங்கே சகேயு பற்றி படிக்கிறோம். சகேயு வந்து அதே மாதிரி தான் அந்த பணத்தை வந்து எஜமானாக கொண்டிருந்தான். ஆனால் எப்போ இயேசு கிறிஸ்து அங்கே என்ட்ரு ஆகிறாரோ பாதியை நான் வித்துடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அவர் சொல்கிறாரு எட்டாம் எட்டாம் வசனத்தில் பத்தொன்பது எட்டில், இதோ ஆண்டவரே. நாமளும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிறகு இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் நம்மளுக்கு ஆண்டவராக இருக்கணும், அவர் மாத்திரம்தான் நம்மளை நம்மை ஆளுகை செய்யணும். இந்த பத்தொன்பதாம் அதிகாரத்தில் அவர் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவார். ஒன் பத்தொன்பது பன்னெண்டில் ஒரு ஒரு ராஜா ஒருத்தர் ராஜ்யத்தை சம்பாதிக்கிறதுக்கு வெளியே போகிறாரு. அவன் தன் பதிமூணாம் வசனம், தன் ஊழியக்காரங்களை பத்து பேரை அழைத்து அவர்களிடத்தில் பத்து ராத்தில் திரவியம் கொடுத்து நான் திரும்பவும் இதை கொண்டு வியாபாரம் பண்ணுங்கள் என்று சொல்லிட்டு அவர் போயிடுறாரு. அங்கே இருக்கிற ஜனங்கள் சொல்கிறாங்க, அது வரைக்கும் அந்த ராஜா கிட்ட தான் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அந்த ராஜா தான் அந்த ராஜ்யத்தை ஆளுகை செய்கிறாரு.
அப்படி இருக்கும்போது இவர் அப்படி சொல்லிட்டு கிளம்பின உடனே பதினாலு வருஷத்தை சொல்கிறாங்க, இவர் ஆ எங்களை ஆட்சி செய்வதற்கு எங்களுக்கு விருப்பமே இல்லை. ஆனால் இருக்கிற வரைக்கும் அவர் ராஜ்யத்தில் தான் இருந்தாங்க. ஆனால் எப்போ அவர் கொடுத்துட்டு கிளம்புறாரோ, இவர் ஆட்சி செய்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இதே நிலைமை தான் நம்ம கூட இயேசு கிறிஸ்துவை இங்கே சகேயு ஏற்றுக்கொண்டார். எப்படி ஏற்றுக்கொண்டார்? சந்தோஷமாக அவரை ஏற்றுக்கொண்டார். அவரை ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. இருந்தாலும் அது போதாது. ஆண்டவரே அப்படின்னு அவரை கூப்பிட்டோன்னா அவருக்கு தர வேண்டிய மரியாதையும், ஆண்டவர் ஆண்டவராக அவர் இருக்காருன்னா, தெலுங்குல ஒன்று பேத்துரு மூணு பதினஞ்சு
கர்த்தராகிய தேவனை உங்கள் இருதயங்களில் பரிசுத்தம் பண்ணுங்கள்.
தெலுங்குல உங்கள் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் இருதயத்துக்குள்ள பிரதிஷ்டை செய்யுங்கள் அப்படின்னு இருக்கும். பிரதிஷ்டை அப்படின்னா நம்மளுடைய தேவாலயம் என்கிற நம்மளுடைய வாழ்க்கைக்கு இயேசு கிறிஸ்து தான் ஆண்டவர். இயேசு கிறிஸ்து தான் அந்த தேவாலயத்தை ஆளுகை செய்யணும். நம்மளுடைய வாழ்க்கையில் அவரை ஆண்டவரே என்று கூப்பிட்டா மட்டும் போதாது, அவரை இரட்சகராக ஏற்றுக்கினா மட்டும் போதாது, அவரை ஆண்டவராக இந்த சகேயு தனக்கு உண்டானவை தேவையில்லை, எனக்கு பணம் இனிமேல் எஜமானராக வேண்டாம், எனக்கு இயேசு கிறிஸ்து தான் ஆண்டவர். நம்ம கூட நம்மளுடைய வாழ்க்கையில் நம்மளுக்கு ஆண்டவராக நம்மை ஆண்டு கொள்ளுகிறவராக இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் இருக்கணும். இதுக்கு முன்னாடி எனக்கு ஆண்டவர் அநேக காரியங்கள் இருந்தது. எனக்கு என் விருப்பம், நான் எது பா பார்க்கணும்னு நினச்சாலும் என் கண்ணால் பார்க்க முடியும், என் கையால் செய்ய முடியும். இப்போது இயேசு கிறிஸ்து எனக்கு ஆண்டவராக மாறிட்டாருன்னா அவருக்கு விருப்பமானதான் நான் பார்க்கணும். ஏன்னா இப்போ என்னுடைய எஜமானர் யார்? இயேசு கிறிஸ்து. இதுக்கு முன்னாடி என்னுடைய விருப்பம், நான் எது வேணாலும் செய்யலாம். ஏன்னா எனக்கு யார் ஆண்டவர்? நான் தான் ஆண்டவர். எப்போ இயேசு கிறிஸ்துவை நம்ம ஆண்டவரேன்னு கூப்பிடுறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரியே அவரை ஆண்டவராக மையத்தில் வச்சுட்டு அவருக்கு விருப்பமானது என்னவோ அதுதான் நம்ம செய்யணும். அதுதான் ஆண்டவரே அப்படின்னு நம்ம கூப்பிடும்போது அதுதான் அவருக்கு சந்தோஷம் சந்தோஷத்தை கொடுக்கும். நம்ம விருப்பம் போல் நம்ம வாழ்ந்துக்கின்னு நம்ம ஒரு பத்து பசங்களோட ஜாலியாக ஊர் சுற்றிட்டு ஊதாரித்தனமாக இருந்தோம்னா மற்றவங்கெல்லாம் வீட்டில் வந்து பையன் நான் அப்படி பண்ணுறான் இப்படி பண்ணுறான் அப்படின்னு அம்மா கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்குறான்னு வச்சுங்களேன். நம்ம அம்மா கிட்ட போயிட்டு அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிடும்போது அவங்களுக்கு அப்படியே எரியும். டேய் கூப்பிடாதடா என்ன அம்மான்னு, அப்படி தானே சொல்லுவாங்க. என்னை கூப்பிடாதடா அம்மான்னு, அம்மான்னு என்னை கூப்பிட்றல்ல அவங்க மனசில். அப்போனா எனக்கு இஷ்டமானது மற்றவங்க வந்து சொல்லணும், உன் பையன் நல்ல பையன் அப்படின்னு அப் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அப்பா அம்மா கிட்ட போயிட்டு அம்மா அப்பான்னு பேசும்போது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே போல தான் நம்ம அம்மாவுக்கு விருப்பம் இல்லாத இது நம்ம செஞ்சுட்டு நம்ம அவங்கள போயிட்டு அம்மான்னு கூப்பிடும்போது அவங்களால எப்படி அதை ஏற்றுக்க முடியாதோ, அதே போல தான் நம்ம ஆண்டவரும் அவருக்கு பிடிக்காத ஒன்றை செஞ்சுட்டு நம்ம போயிட்டு எப்படி அவர் ஆண்டவரே சொன்னால் அவர் மகிழ்ச்சி அடைவாருன்னு நம்ம நினைக்கிறோம். அவர் ரொம்ப வேதனைப்படுவார். கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனங்கள் பாக்கியவான்கள். நம்ம பாக்கியவான்களாக இருக்கிறோம். அதனால் ஆண்டவரை தெய்வமாக கொண்டு இருக்கிறோம். அப்படின்னா அவருடைய ஆளுகைக்குள்ளே நம்ம இருக்கணும். அவருடைய ஆளுகை வந்து சந்தோஷமும் சமாதானம் தான். நம்ம இந்த பத்தொன்பதாம் அதிகாரத்துக்கு வருவோம். இந்த பத்தொம்போது பத்தொன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் என்னுடைய ராஜ்யத்திலே இருக்கிறாங்க. அந்த அந்த ராஜ் ராஜா சொல்கிறாரு, என்னுடைய ராஜ்யத்திலே இருந்துக்கிட்டு நான் இவர்களை ஆள்றேன் அப்படின்றது இவங்களுக்கு இஷ்டம் இல்லை, அதனால் இவங்களை கூட்டின்னு போயிட்டு வெட்டி போடுங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அவருடைய ராஜ்யத்திலே இருக்கிறோம். வானமும் பூமியும் தேவனுடையது, கர்த்தருடையது. அப்படி இருக்கும்போது அவருக்கு விருப்பம் இல்லாத அவர் தான் கொடுக்குறாரு. காற்று அவர் தான் கொடுக்குறாரு, மழையும் அவர் தான் கொடுக்குறாரு. இந்த பூமியில் மனுஷனுக்கு தேவையான எல்லாவற்றையும் தேவன் தான் செய்கிறாரு. அவர்கிட்ட இருந்து நம்ம எல்லாமே வாங்கிக்கிறோம். ஆனால் அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்க மாட்டேன்றோம்.
போட்டோம். இதுக்கு முன்னாடி நம்மளுடைய எஜமானர் வேறையா இருந்தது. அந்த வாழ்க்கை முடிஞ்சிச்சு, சிலுவையில் அது முடிஞ்சிச்சு. இப்போ நம்மளுக்கு இயேசு கிறிஸ்து தான் ஆண்டவர். அவர் தான் நம்மை ஆண்டு கொள்ளணும். அவர் தான் நம்மளுக்கு எஜமானராக இருக்கணும். அவர் பா பார்க்கிற அவருக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய செயல்களை நம்ம செய்யணும். அவர் நம்ம எப்படி வாழணும்னு விரும்புகிறாரோ அதன்படி தான் நம்ம வாழணும். அப்படி வாழும்போது நம்மளும் பார்த்து இந்த இந்த வார்த்தை சொல்லுவார், இவரும் அபிரகாமின் குமாரனே அப்படின்னு. அபிரகாமின் குமாரன் அப்படின்னு அழைக்கிறதுல ஒரே ஒரு இது, மத்தேயு ஒன்று ஒன்று,
ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவனுடைய வம்ச வரலாறு.
ஆபிரகாமின் குமாரன் யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு ஆண்டவராக இருந்துட்டாருன்னா, இயேசு கிறிஸ்து எப்படி என்ன செய்யணும், எப்படி இருந் இருக்கணும்னு விரும்புகிறாரோ அதே போல் நம்ம இருந்துட்டோம்னா தேவனுடைய புத்திரர்கள் தான்.
நம்ம.
தேவன் வந்து நம்மளை எவ்வளவா நேசிக்கிறார் பாருங்க. நான் எப்படி இருக்கிறேனோ அதே போலவே நீங்களும் இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறாரு. அதனால் பழைய வாழ்க்கை நம்ம சிலுவையோடு முடிஞ்சிச்சு, அதை விட்டுறோம், அதை விட்டுறணும். இனிமேட்டு புதிய வாழ்க்கைக்கு, அவர் கொடுத்த வாழ்க்கைக்கு, அவர் மீட்டு கொண்ட வாழ்க்கைக்கு இயேசு கிறிஸ்து தான் ஆண்டவர். அவருடைய ஆளுகைக்குள்ள நம்ம இருப்போம். அப்படி இருக்கும்போது தேவன் நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு எதுக்கு வந்தார்? பத்தாம் வசனத்தில், இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும். நம்ம நம்மளுடைய வாழ்க்கையை இழந்துட்டோம், நம்ம வித்துட்டோம், பாவத்துக்கு கொடுத்துட்டோம், இழந்து போயிட்டோம். அதை மீட்டு எடுத்து அதை மீட்டு கொடுத்து நம்ம என்ன வாழ்க்கை வாழணும்னு தேவன் விரும்புகிறாரோ அதை தேவனே நம்மளுக்கு செய்கிறாரு. தேவனே ஆண்டவராக இருந்துக்குன்னு நம்மளுக்கு உதவி செய்கிறாரு. அவர் ராஜாவாக வந்துட்டாருன்னா அவருடைய அவருடைய சட்டங்கள், அவருடைய திட்டங்கள் எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைவேறும். அதனால் நம்மளும் இந்த வாழ்க்கைக்கு ஆசைப்படுவோம். இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் நம்மளுக்கு ஆண்டவராக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும். ஏன்னா நம்மளை விலைக்கிரையும் கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. நம்ம இழந்து போன வாழ்க்கையை திருப்பி கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு வழி வந்து இயேசு கிறிஸ்து தான். அவரை தெய்வமாகவும் அவரை ஆண்டவராகவும் அவரை எஜமானராகவும் நாம் கொண்டிருப்போம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.